திருச்சிற்றம்பலம். அருள்மிகு பிரம்மபுரீஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. மாணிக்கவாசக பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருவாசக பதிப்பினிலே முப்பத்தி ஏழாவது திருப்பதிகம் பிடித்த பத்து சீர்காழியிலே அருளி செய்தது. பனிரெண்டு பேர் கொண்ட அற்புதமான திருத்தலம். திரு ஞானசம்பந்த பெருமான் திரு அவதாரம் செய்த பதி. திரு நாவுக்கரச பெருமான் சீர்காழிக்கு எழுந்தருளும் போது திரு ஞானசம்பந்த பெருமான் அப்பரே என்று அழைத்த திருப்பதி. சுந்தரமூர்த்தி சுவாமிகள் ஞானசம்பந்த பெருமான் திரு அவதாரம் செய்த அப்பதியிலே இத்திருக்கோவிலுக்கு செல்லாது வலமாக வரும் பொழுது எம்பெருமான் எதிர்கொண்டு காட்சி கொடுத்த பதி. அது மாதிரிலாம் போது மாணிக்கவாசக பெருமானாலும் பாடல் பெற்ற அற்புதமான திருப்பதி தான் இந்த சீர்காழி. என்னன்னா பிடித்த பத்து, எதை பிடித்தாருன்னா சிக்கன பிடித்தேன் சிக்கன பிடித்தேன் என்று இந்த பத்து பாட்டிலையும் பெருமானுடைய பேராண்மையை தன் உள்ளத்திலே வைத்து இறுக பற்றியதை விளக்குவதால் பிடித்த பத்து. இப்போ குரங்கு வந்து வைராக்கியம் கொண்டு தன் தாயை இறுக பற்றும் அந்த குட்டி. அது என்ன, நம்மை விட்டு எப்போதுமே இறைவன் நீங்க மாட்டான்ற ஒரு நம்பிக்கையினுடைய உச்சம்தான் அந்த சிக்கனை பிடித்தல். ஏன்னா தன்முனைப்பிலே பிடிப்பதல்ல இந்த பிடித்த பத்து. ஒரு நாளும் பெருமான் நம்மளை நெகிழ விட மாட்டார். அவர் நினச்சா உதறிடலாம். தாய் குரங்கு என்னதான் குட்டி குரங்கு பட்டுனாலும் அது தன்னுடைய சிலிர்ப்பினாலேயே அதை நீக்கிற முடியும். ஆனால் அது செய்யாது. அது போல தான் நம்ம அப்பனும் நம்ம நம்பிக்கையின் உச்சம். அதனால் நம் பற்றிய பற்றை பற்ற விடாது, நடுகு நகிழ விடாது நம்மை பற்றும்படியாக வைத்திருக்கக்கூடிய பெருமான் அந்த பேரன்பு இன்பத்தை நமக்கெல்லாம் சொல்கிறார். முக்தி இன்பம் எப்படி இருக்கும் என்பதை தான் பிடித்தவாறு பிடித்து நீங்கள் எல்லாம் அனுபவியுங்கள் என்று அற்புதமான ஒரு பதிகம், ரொம்ப அற்புதமான பதிகம் திருச்சிற்றம்பலம். உம்பர்கரசே ஒளிவர நிறைந்த யோகமே ஊத்த என் தனக்கு வம்பென பழுத்தென் குடிமுழுதாண்டு வாழ்வர வாழ்வித்த மருந்தே. உம்பர்க்கு அரசு, தேவர்களுக்கெல்லாம் மன்னவன் மகாதேவன். ஒளிவர நிறைந்த யோகம், எங்கு நீக்கமர நிறைந்திருக்கக்கூடிய சிவ சிவயோக வடிவினன். யோகம்னா என்னன்னா ஆனந்த வடிவு தான் யோகம். எப்போ ஒருத்தர்கிட்ட ஒரு ஆனந்தம் வருதுன்னா எது நடந்தாலும் நான் ஆனந்தமாக இருக்க போகிறேன். அது மலபரிபாகம் தன்மர் அந்த தன்முனைப்பு தன்முனைப்பு நீங்க பெறக்கூடிய ஆன்மாவுக்கு வரக்கூடிய ஆனந்தம் தான் யோகம். அப்படிப்பட்ட பெருமான் ஊத்தையேன் தனக்கு இந்த அழுக்கு சேர்ந்த எல்லா புலன்கள் வழியாக அழுக்கு வரக்கூடிய நாற்றம் எடுத்த உடல் உடைய எனக்கு வம்பென பழுத்து. அது என்ன வம்பென பழுத்துனா காலத்துக்கு முன்னவே பழுக்க வச்சுட்டாராம். உண்மையிலேயே பழுக்கிற ஞானம் பழுக்கா தகுதி இல்லாத என்னுடைய நிலையை அறிந்து முன்கூட்டியே பழுக்க வச்சார் கருணையினால். வம்பென பழுத்து என் குடிமுழுதாண்டு வாழ்வர வாழ்வித்த மருந்தே. அப்படிப்பட்ட என்னுடைய உயிரை உன் திருவடியை சேர்க்கும்படியாக செய்து முழுவதுமாக ஆட்கொண்டு வாழ்வு அற, எந்த வாழ்வுனா உலகியல் வாழ்வு, நிலையில்லாத வாழ்க்கையே நான் வாழ்க்கைன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். அந்த உலக இச்சைப்படியான வாழ்வு நீங்கும்படியாக செய்து வாழ்வித்த மருந்தே உன் திருவடி கீழ் வாழ்வைத்த வாழ வைத்த இருக்க வைத்த மாய பிறப்பறுக்கும் மன்னன் பிறவி நோய்க்கான மருந்து பெருமானே. செம்பொருள் துணிவே சீருடை கழலே செல்வமே சிவபெருமானே. செம்பொருள் துணிவே, அதாவது சைவத்தின் மேல் ஓர் சமயம் வேறில்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான் மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வைத்தரச் செய்த நால்வர் பொற்றாளி உயிர் துணைன்னு சொன்னாங்க. அதுபோல இந்த சைவத்துக்கு மேலே ஒரு சமையலை துணிந்து சொல்லுங்கப்பா, துணிவ செம்பொருள் துணிவே, மெய்ப்பொருள் இதுக்கு மேல் ஒரு அற்புத தெய்வம்லாம் இல்லை, அது துணிவு வேண்டும் அல்லவா? அதற்கான அப்படிப்பட்ட துணிவுடைய பெருமான். சீருடை கழலே பெருமை பெற்ற அவனுடைய திருவடி. செல்வமே எல்லாம் உடையார் திருவருட்செல்வர் செல்வமே சிவபெருமானே. சிவபெருமான் அவருடைய பெயர். சிவம்னா அன்பு, தலைவர், அன்புக்கெல்லாம் தலைவர், அன்பருக்கு அன்பன், எல்லாருக்கும் மேற்பட்ட அன்பு வடிவானவன் சிவபெருமான். எம்பொருட்டு உன்னை எம்மைங்கிறார், எமக்காக உன்னை உயிர் இறைவனை அடையுங்கிற விருப்பம் வேண்டும் அல்லவா? அதை எம்பொருட்டு உன்னை சிக்கன பிடித்தேன் எங்கெழுந்தருவதினியே. அப்படி உன்னுடைய உள்ளத்தில் சிறை பிடிச்சிட்டம்பா, அப்படி இருக்கப்பட்டுட்டேன், பக்தி வலையில் படுவோன் காண்க. இனிமேல் நீ எங்கப்பா போக முடியும்? என் உள்ளத்திலே தான் நீ எப்பயும் உறைந்திருக்கணுமே அப்படின்னு. ஒரு தடவை கபாலீஸ்வரர் கோயில் போகும்போது ஒரு போலீஸ்காரர் அப்படியே ஐயாவை பார்த்துட்டே இருக்கும்போது, என்ன ஐயாவை அப்படியே தூக்கிட்டு போகலான்னு பிளான் பண்ணுறீங்களா அப்படின்னு கேட்டேன். ஏங்க நீங்கள் பார்க்கவே நான் ஐயாவை கூட்டிகிட்டு போயிடுவேங்க அப்படின்னு. ஏன்னா அந்த உள்ளத்தால் ஈர்த்து நான் அப்போ கூடவே நான் போயிடுவேன், நான் என் உள்ளத்தில் வச்சுக்கிட்டு. பார்ப்பா எப்படி பேசுகிறார் பார்ப்பா இவர். அதனால் அதுதான் அவரா அவர் வந்து பெரிய மலை தான், அன்பின் பிடியில் அகப்படும் மலை. அதில் அன்பு தான் அவரை பிடிக்கிறதுக்கான ஒரு ஆயுதம், சிறைபிடித்தல்.
விடை விடாது வந்த விண்ணவர் கோவே. அந்த விடைங்கிறது இடபம், காளையப்பர், அதை விடவே மாட்டார் எப்போ. ஏன்னா அதுதான் பசு, உயிர், உயிர்களை எப்போதும் தன்மையப்படுத்தக்கூடியவர். அதுதான் உகந்த விரும்பி விண்ணவர்களுக்கெல்லாம் மன்னன். வினையேன் உடைய மெய்ப்பொருளே, எங்களுக்கு டன் டன்னா இருக்கு சாமி வினை, அது நீதான் மெய்ப்பொருளை காட்டக்கூடிய பெருமான். முடை விடாது அடியேன் மூத்து அற மண்ணாய் முழு புழு குரம்பையில் கிடந்து கடைபடா வண்ணம் காத்தனை ஆண்ட கடவுளே. எல்லாத்தையும் கடந்து நிற்பார், அகமும் புகமும் எங்கு நிற்பார், அதான் கடவுள். கீழ்மைப்படாத, கடைபடாத ஒன்றா கீழ்மைப்படாது, மீண்டும் மீண்டும் பிறவி வந்து தொலையாமல் ஒன்றும். அது என்ன இந்த இடத்துல மரணமிழா பெருவாழ்வை சுவாமி வந்து கொடுக்கக்கூடிய பெருமான்றார். அது என்ன? ஜடமுக்தி, ஜீவமுக்தி இதான் சொல்கிறார். முடை விடாது, இந்த உடம்போடு சேர்ந்து நாற்றம் அடித்த உடலை சுமந்துக்கிட்டு இருக்காமலையும் என்னுடைய அடியேனுடைய மூத்து வயதாகி போச்சு போச்சா, அப்புறம் என்ன ஆகும்? மண்ணாய் இறந்து பட்டுடணும். அதுக்கப்புறம் புழு உடம்பெல்லாம் புழுவாக புழுத்து கிடக்கும். இப்படியெல்லாம் அந்த இயற்கை வழியில் போய் நான் அழியாதபடி எப்போதும் உன்னையே சிந்தனை பண்ணி மரணமிலா பெருவாழ்வு தந்த பெருமானே, காத்தென்னை ஆண்ட கடவுளே, கருணைமா கடலே. உனக்கு கடலுக்கு எல்லையே இல்லை, யாராவது எல்லையை சொல்ல முடியுமா? அப்படியே விரிஞ்சு படர்ந்துக்கிட்டு அப்படியே கருணைக்கும் எல்லை இல்லை. அப்படிப்பட்ட கருணை கடலே, இடைவிடாது உன்னை சிக்கன பிடித்தேன் எங்கெழுந்தருள்வது இனி. இடைவிடாது. நாயன்மார்கள்ட்ட நம்ம ஒன்றே ஒன்று தான் முக்கியமாக கவனிக்கணும். எந்த நாயன்மார்களும் எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னால் பணி சின்னதாக சிறியதாக இருந்தாலும் பெரியதாக இருந்தாலும் செய்யக்கூடிய தொடர்ச்சி தான் முக்கியம். தொடர்விழா ஈசருக்கு அரியவன், தொடர்ச்சியாக செய்யக்கூடிய தான் ஜெயிக்கும். பலசாலியை விட பயிற்சி செய்பவன் ரொம்ப பலமானவன். எவ்வளோ பலமாக இருந்தாலும் பயிற்சி தினமும் பயிற்சியில் ஈடுபடுவதனால பலசாலி தோற்று போயிடுவான். அதுபோல் தினமும் வழிபாடு, தினமும் இறை வழிபாடு, தினமும் சிந்தனை, தினமும் அவன் நேரம் ஒதுக்கி இருக்கிறவன் என்ன ஆகும்னா எறும்பூர கல்லும் தேயும். அவன் தான் பெரிய ஆள். எவ்வளோ பெரிய பாண்டித்யம் பட்ட கூட அவன்கிட்ட தோற்று போயிடுவான். ஏன்னா அவன் தினமும் தொடர்பு பண்ணிக்கிட்டே இருக்கான். நிமிடம் நிமிடம் ஐயாவோட சொன்ன தொடர்பு வச்சுக்கிட்டே இருக்கான் பாருங்க. அவன் தான் பெரிய ஆள். அதுதான் சொல்கிறேன், இடைவிடாதுங்கிற வார்த்தை ஒரு தங்க எழுத்து. அம்மையே அப்பா ஒப்பிலாமணியே, அன்பினில் விளைந்த ஆரமுதே பொய்மையே பெருக்கி பொழுதினை சுருக்கும் புழுத்தலை புலையனேன் தனக்கு செம்மையே ஆய சிவபதம் அளித்த செல்வமே சிவபெருமானே இம்மையே உனை சிக்கன பிடித்தேன் எங்கெழுந்தருளுவது நீயே. அம்மையே அப்பா. நான் அம்மைனா குற்றம் செய்தாலும் குணமாகவே கொள்வான். குற்றமே செய்தாலும் சரி நம்ம புள்ளடா. அப்போ அம்மை தண்டித்து ஒருக்கு அவனை எப்படியாவது சான்றோனாக்கணும்னு சொல்லிட்டு சுவாமி செய்கிறார் பார்த்தீங்களா, ஒருத்தல் தண்டித்து நல்வழிப்படுத்துகிறார் பாருங்க. அப்போ தந்தையாக இருக்கிறார், தாயுமானாராக இருக்கார், அவிநாசி அப்பனாகவும் இருக்கார். அதான் தாயும் நீ தந்தையும் நீ. ஒப்பிலாமணி ஒப்பற்ற உனக்கு ஈடு இணை இல்லாத சிவனோடு ஒக்கும் தெய்வம் தேடி நின்று அப்படி ஒப்பற்ற மாணிக்க மணியாக இருந்து அன்பினில் விளைந்த ஆரமுதே. இந்த அன்புங்கிற ஒரு வயலில் விளையக்கூடிய ஒரு விளைச்சல் தான் இந்த சிவப்பயிர். ஏற்கனவே மெய்மையாம் உழவை செய்து விருப்பெனும் வித்தை வித்தி, இந்த பாட்டு இப்போ தான் பாடணும் ரெண்டு வாரத்துக்கு முன்னால். அதனால் என்ன சொல்கிறாருன்னா, சிவப்பயிர் அழகாக விளைஞ்சிரும்பா. அப்போ அன்புங்கிற வயலில் தான் விளையும். அவர் மேலே அன்பு இல்லைன்னா விளையவே விளையாதப்பா. அது அன்பின் விளைந்த ஒரு அமுது, மரணமில்லா பெருவாழ்வு தரக்கூடிய பெருமான். பொய்மையே பெருக்கி நான் என்ன பண்ணுறேன், நிலை இல்லாதது என்னவோ அதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அதுக்கே நேரத்தை செலவிடுறேன். என்ன பண்ணுறது? பொழுதினை சுருக்கும். என்ன பொழுது சுருக்கிறேன்னா உன்னை அடையக்கூடிய ஆவலோ அதற்கான நேரங்களையோ சுருக்கிறது. கேட்டால் சார் நேரமே இல்லை சார், கோயிலுக்கு போகிறதுக்கு நேரம் இல்லை, பதிகம் படிக்க முடியல, சிவ பூஜை பண்ண முடியாதுங்க, எனக்கு நேரமே கிடையாதுங்க. ஆனால் சோறு சாப்பிட்றதுக்கும் எல்லாத்துக்கும் நேரம் இருக்குது. உலகியல் பேச்சு ஒரு மணி நேரம் ஃபோனை பேசுகிறது, ஆனால் ஒன்றுத்துக்கும் பிரயோஜனம் இல்லாத பேச்சு. சேர்த்த செல்வம் அப்படியே நம்ம கண்ணுப்பட அழிஞ்சிக்கிட்டே போகுது, நம்ம கண்ணுப்பட்ட தேக ஆரோக்கியம் அழிஞ்சிக்கிட்டே போகுது, புகழ் நம்மளை பார்க்கவே அழிஞ்சிக்கிட்டே போகுது. இதையே சேர்த்து சேர்த்து என்னடா புலன்னு இருக்குது, ஒரு ஒன்றுத்துக்கும் புலன். நல்லா யோசனை பண்ணி பார்க்கணும். அப்படியே தேகத்தை வச்சு சம்பாதிக்கிறது, கடைசியில் அந்த பணம் தேகத்தை நல்லபடியாக பார்க்குறதுக்குன்னே செலவாகி போகுது. நிறைய பிரச்சனைகள் நிறைய. அதனால் இதுவே வாழ்க்கையில இன்னும் ஓடிக்கிட்டே இருக்காமல், அதுதான் சொல்கிறாரு, இந்த பொழுதினை வந்து எதில் பெருக்கினேன் நான் பொய்மைக்காக பெருக்கினேன், ஆனால் உனக்காக நான் பெருக்கலையே, சுருக்கிட்டேன். அப்படிப்பட்ட புழுத்தலை புலையனேன் தனக்கு. அது என்ன புழுப்பட்ட நாய் உடம்பெல்லாம் சுரி சரங்காயிடுச்சுன்னா அது ஒரு இடத்துல நிற்காது, அப்படியே இங்கேயும் அங்கேயும் திரு கரகர கரகரன்னு காது ஆட்டும் இங்கேயும் அங்கேயும் போய்கிட்டு இருக்கும். தயவு செய்து இதெல்லாம் ஏன் கண்ணில் காட்டுறாருன்னா, என்னென்ன அட்டுழியம் பண்ணியோ அதெல்லாம் கூட்டல் பெருக்கல் கழித்தலில் போட்டு இதை சொறி நாயாக தான் இருக்கணும் நம்ம.
இப்படி கிடக்கிற என்ன. ஆனால் அப்போ கூட பாருங்க, கருணை பெருமான் பாருங்க, புழுத்தலை புலையனேன் தனக்கு செம்மையே ஆய சிவபதம் அளித்த செல்வமே சிவபெருமானே. இப்போ எவ்வளோ கருணையாக இருப்பாருங்க. இப்படியே பொய்யெல்லாம் பேசிக்கிட்டு பொய்யெல்லாம் பெருக்கி எல்லாம் இருந்தேன் பாரு. இதுக்காக எனக்கு கிடச்சது என்னதுன்னா, அந்த புழு பூத்த நாய் மாதிரி கிடந்தேன், இதுதான் எனக்கு கிடச்சது. ஆனால் நீ என்ன பண்ணுறேன்னா, அப்படி கிடந்த என்ன செம்மையாய சிவபதம் அளித்த மிகச் செம்மையான உன்னுடைய எவரும் கிடைக்க முடியாத அந்த சிவபதத்தையே எனக்கு கொடுத்திய, திருவடி கொடுத்திய செல்வமே சிவபெருமானே. இம்மையே உனை சிக்கன பிடித்தேன். இம்மைனா இந்த பிறப்பில் இம்மை, மும்மை, இம்மை, அம்மை. அதனால் நான் இனிமேல் மறுமைக்கும் அடுத்ததுக்கு நான் யோசிக்கவே இல்லை. இப்போவே இம்மையிலும் நன்மை தருவார். அதனால் நான் தெரிஞ்சுக்கிட்டேன் அவர் தான் நமக்கு. அவரால் இப்போவே இந்த பிறப்புலேயே நான் தெளிவாக உன்னை தான் சிக்கனை பிடிப்பேன், உன்னையே சிக்கனை பிடித்தேன், உன்னை சிக்கனை பிடித்தேன் எங்கெழுந்தருள்வதினிய. நீ இனிமேல் எங்கே போக முடியும்? நான் உள்ளத்திலே நான் தான் உன்னை கட்டி போட்டேனே அன்பில். நாலாவது பாட்டு. நமக்கெல்லாம் அது சொல்கிறது தைரியம் இருக்கா? இந்த உள்ளத்தில் எத்தனை சிந்தனைகள் எழுதுன்னு யோசித்து பார்த்தோம்னா எப்படி காணா போயிடும், காணா போயிடும். எவ்வளவு எண்ணங்கள் வெளிப்படுதோ அவ்வளவும் பலகீனம்தான். ஒருவன் என்னும் ஒருவன் காண்க, அந்த ஒரு நிலைய மனம் வைத்து உணர் ஞான சம்பந்தன் ஆயிட்டார். மூணே வயசு குழந்தை பாடுது, ஒரு நிலையம் மனம் வைத்து உணர் ஞான சம்பந்தன். பிள்ளையார் வந்து சிவஞான சம்பந்தர் ஆனார் இல்லையா? எப்படிப்பானா ஒரு நிலையம் மனம் வைச்சார். அது ஒன்றவன் தான், ஒருவன் என்னும் ஒருவன் காண்க ஏகன். அதெல்லாம் மறந்துடவே கூடாது. அவன் தான்பா நமக்கு உய்வு கொடுக்கக்கூடியவன். வேறு எத்தனை எண்ணங்கள் வந்தாலும் அதெல்லாம் வந்து அந்த ஒருவனால் சாம்பலாகி போகக்கூடியது. சிந்தனை எல்லாமே வீண் தான். அதுக்காக நம்ம புழப்புக்காக வாழ்க்கை நடத்தக்கூடாதுன்றது அல்ல. ஆனால் எதற்காக பிறந்தோங்கிற அந்த இலக்கு, லட்சியத்தை, குறிக்கோளை நம்ம மறந்துடவே கூடாது. இந்த பிறப்பாக பிறவாமல் இருக்கிறதுக்காக தான் நம்ம பிறந்திருக்கோம். நம்முடைய வந்ததை வந்த வேலையை விட்டுட்டு சொந்த வேலை நினச்சிக்கிட்டு இருக்கோமே, வந்த வேலையை மறந்துடுமே. எதற்காக பிறந்தோம்? ஏன் பிறந்தாய் மகனே, ஏன் பிறந்தாய்? இனி பிறவாமை, இனிமே பிறக்காதபடி இந்த பிறப்பை பயன்படுத்தணுமப்பா. அதுக்கு தான் பிறந்தோம். நம்ம பிறப்பித்தானே பெருமான். அருளுடை சுடரே அளித்ததோர் கனியே. அப்படிப்பட்ட பெருமான் அருள் பெருஞ்சோதி எதை அளித்தாரு? கனியா கற்றவருளும் கனியே போற்றி. தானே கனியாகி கனிவித்தானப்பா என் உள்ளத்தை. பெரும் திரள் அருந்தவர்க்கு அரசே. ஏன்னா சனகாதி முனிவரை சொல்கிற மிக்க ஆற்றலோடு எவராலும் செய்ய முடியாத உயர்ந்த தவம் செய்த அந்த சனகாதி முனிவர், சனகர், சனாதரர், சனந்தரர், சனத்குமார் அருந்தவர்களுக்கெல்லாம் மன்னனாக இருந்தார். தட்சிணாமூர்த்தியாக இருந்த அருள் செய்த பெருமான் பொருளுடை கலையே. இந்த கலைன்னும் போது நிலையில்லாத உடைய கலை அல்ல அப்பாவுடையது, அதற்காக செய்யக்கூடிய செயல்பாடல்ல. நிலை பெறக்கூடிய மெய்ப்பொருளை நிலைக்கக்கூடிய சிவகலை, சிவஞானத்தை போதிக்கக்கூடிய சிவபெருமான். இப்படிப்பட்ட கலை புகழ்ச்சியை கடந்த போகமே. அவனே போகம், அதாவது இன்பம். அவன் அவன் ஒருத்தன் நம்ம போய் அவனுக்கு ஒரு பாட்டு பாடி அவனை இன்பம் பண்ண முடியுமா? அப்படியே அவன் வந்து இன்பம் அடையிறதுக்காக நம்ம பாட்டோன்னே அவன் இப்படியே இன்பம் அடைஞ்சிருவானா? அதல்ல. அவர் எதில் இன்பம் அடைவார்னா, அவரை புகழ்ந்து பேசி பாடி நாம் அடையக்கூடிய இன்பம் இருக்கு பாருங்க, அதை அதில் தான் அவர் இன்பம் அடைவார். அவருக்கு போய் நாம் போய் அவர் என்ன புகழ்ச்சியை காட்டிட்டு அதில் சந்தோஷமாக இருக்கக்கூடிய, அந்த சொரிஞ்சு விட்டா சந்தோஷமாக இருக்க மாதிரியா நம்ம அப்போ அவருக்காக நம்ம புகழ்ந்து பாடலை, நம்முடைய ஒவ்வொரு உயிரும் பூரிக்கும் பாருங்க. அவன் நினைக்கும் பொழுது அந்த ஆனந்தத்துக்கு எப்படி இரும்பு காந்தம் கண்டவுடன் தானும் காந்த சக்தி பெறுவது போல, ஒரு காந்தத்தில் ஒரு குண்டூசியை வைங்க, அது எல்லா குண்டூசியும் தூக்கும். அதுக்கு எப்படி இரும்பில் எப்படி காந்த சக்தி பரவுச்சு, அதுபோல் சிவத்தை நாட நாட ஆனந்த வடிவனை நாட நாட நம்மும் ஆனந்த வடிவமாக ஆகும். நமக்கு ஆனந்த வடிவமாக நம்ம ஆனந்தம் படப்பட என்ன ஆகும்னா அப்பா ஆனந்தம் அடைவோம். அப்போ நம்முடைய உயிரினுடைய ஆனந்தம் தான் பெருமானுக்கு ஆனந்தமே தவிர நாம் அவரை பாடி ஒரு ஆனந்தத்தை படுத்துவோன்றது அறியாமை தான் அங்கே ஐயா சொல்கிறார். புகழ்ச்சியை கடந்த போகவே திருவாசகத்தை வந்து உண்மையிலே ஒரே எவராலையும் சொல்ல முடியாது, எவராலையுமே முழுமையாக சொல்ல முடியாது. இதுக்கெல்லாம் இப்போ பேசி இந்த ஒரு பாட்டுக்கு எத்தனை கருத்துக்கள்னா அதை ஒரு முழுமைப்படுத்தவே முடியாதுங்க. எப்படி சிவபெருமானோ அதுபோல் அவனுடைய பெருமையையும் புகழ்ச்சியையும் முழுமைப்படுத்த முடியும். அவன் ஆதி அந்தம் இல்லாதவன், அவனுடைய பெருமையும் புகழும் ஆதி அந்தம் இல்லாதவன். இதை நம்ம மன்னிக்கணும், ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். எவரேனும் தாமாக யாராலையுமே முடியாது. கருத்துக்கு சேயோ. இப்படிப்பட்ட பெருமான் யோகத்தின் பொலிவே. நம்ம உள்ளத்தில் வந்து சிவபெருமானையே சிந்திச்சுட்டு இருக்கோமா, யோகம் பண்ணிக்கிட்டே இருக்கோமா அப்படின்னா என்ன பண்ணணும்னா முகத்தில் பொலிவாக தெரியும். அதான் ரகசியம். அகத்தின் அழகு முகத்தில் தெரியும், அப்படியே பொலிவு காட்டும். திருளிடத்து அடியார் சிந்தைகள் புகுந்த செல்வமே சிவபெருமானே. திருளிடத்து அடியார், அடியார்னு சொல்ல பாருங்க, திருளிடத்து அடியார்னு சொல்றாரு. என்ன என்ன அர்த்தம்? காமம், காஞ்சனம், புகழ், இந்த மூன்றும் ஆபத்தானது.
இந்த மூன்று மேலேயும் எண்ணமே இல்லைப்பா அப்படின்ற ஒரு தெளிவு வருது பாருங்க. அதுதான் தெளிந்த அடியார். அவர் சிந்தையுள் புகுந்த செல்வமே சிவபெருமானே. அப்படியே பேரானந்தம் கொடுத்தானே எங்கள் அப்பா சிவபெருமான், எல்லாமுடைய எல்லா செல்வம் பெற்ற பெருமான், சிந்தையிலே சிந்திப்பவர் அவர் சிந்தை உளான். அப்படிப்பட்ட சிவபெருமான் இருளிடத்து உன்னை சிக்கன பிடித்தேன் எங்கெழுந்தருள்வதினி. இப்போ நல்லா பெருமானுடைய அன்பை பெற்றுட்டேன். அப்போ தான் தெரியுது நான் இருளில் கிடந்ததையே எனக்கு தெரியுது. ஐயோ இருளில் கிடந்தம்மா, அப்படி அறியாமையில் கிடந்த என்ன இந்த மாதிரி என்னை பாட வச்சுட்டியே. திருவாசகம் பாருங்கள் எப்படிப்பட்ட சொல்லுது பாருங்க. அப்படியே உயர்ந்த நிலைக்கு போகும்போது தான், ஏன்னா அறியாமையில் இருந்துக்கிட்டு சிவத்தை உணர்தல்ங்கிறது எப்படி இயலும்? ஏன்னா அத்தன்மையில் தான் அது சிவத்தை உணரும், முழுமையாக அதனுடைய ஆனந்தத்தை அனுபவிக்க இயலாது அல்லவா? அதனால் இருளிடத்து நான் அப்போவே என்னை நீ தாயையாகி வளர்த்தனை போற்றி இப்படி இருந்த நான் நான் என்னை இப்படி அப்போ நான் நான் நீ என்ன நீ விடவே மாட்டேங்கிற நம்பிக்கை எனக்கு வந்துருச்சு. அப்போ ஒரே சிக்கனை பிடித்தேன், என்ன இறுகப்பட்டினேன். ஏன்னா இவ்வளவு முன்னுக்கு வந்து என்னை கொண்டு வந்தேன்னா நீ என்னை விடவே மாட்டே, கட்டாயமாக உன்னுடைய திருவடியை சேர்த்துக்குவ அப்படின்ற பேரானந்தத்தில் அந்த உயிர் சிக்கனை பிடித்தேன் எங்கெழுந்தருள்வதி நீன்னு ரொம்ப அழகாக நாலாவது நாலு பாட்டு தான் இன்று. சிவாய.